வணக்கம் நண்பர்களே. இந்த பிரபஞ்சத்திலேயே மிகவும் சிக்கலான ஒரு பொருள் எது தெரியுமா? அது நீங்க நினைக்கிற மாதிரி கருந்துளை, அதாவது பிளாக் ஹோலும் இல்ல, பல நூறு கோடி விண்மீன்கள் கொண்ட கேலக்சியும் இல்ல. அது நம்ம தலைக்குள்ள இருக்கிற இந்த மூணு பவுண்டு எடை கொண்ட மூளை தான். இப்போ ஒரு முக்கியமான கேள்வி. விஞ்ஞானிகள் செவ்வாய் கிரகத்துக்கு மேப் போட்டுட்டாங்க, நம்ம டிஎன்ஏவை முழுசா படிச்சுட்டாங்க. ஆனா நான் யார், எனக்கு ஏன் வலிக்குது, சந்தோஷம்னா என்ன இங்கிற இந்த உணர்வுகளை, அதாவது நம்ம கான்சியஸ்னஸ ஒரு மேப் மாதிரி வரைய முடியுமா? இன்னைக்கு நம்ம வீடியோல மூளையோட மர்ம முடிச்சுகளை அவிழ்க்க போறோம். வாங்க, explore Beyond டீமோட சேர்ந்து தேடலாம். முதலாவதா நம்ம மூளை எப்படி வேலை செய்யுதுன்னு அடிப்படை புரிதல் வேணும். நம்ம மூளையில சுமார் எண்பத்தி ஆறு பில்லியன் நியூரான்ஸ் இருக்கு. இது ஒவ்வொன்னும் மத்த நியூரான்களோட பல்லாயிரம் இணைப்புகளை வச்சிருக்கு. இதை சினாப்சிஸ்னு சொல்லுவோம். இது புரிஞ்சுக்க ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். நம்ம சென்னை மாதிரி ஒரு பெரிய நகரத்தை கற்பனை பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வீடும் ஒரு நியூரான். அந்த வீடுகளுக்கு இடையில போற road, telephone line, internet connection, இது எல்லாமே சினாப்சஸ். இப்போ உலகத்துல ஹியூமன் கனெக்டோம் ப்ராஜெக்ட் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சி நடக்குது. இதோட நோக்கம் என்னன்னா, நம்ம மூளையில இருக்கிற அத்தனை இணைப்புகளையும் ஒரு வரைபடமா, அதாவது வயரிங் டயக்ராமா மாத்துறது தான். எப்படி கூகுள் மேப்ஸ்ல ஒவ்வொரு சந்து மந்தும் தெரியுதோ, அதே மாதிரி மூளையோட எல்லா கனெக்ஷனையும் மேப் பண்றாங்க. இத வச்சு அல்சைமர்ஸ் மாதிரியான நோய்களை குணப்படுத்த முடியும்னு நம்புறாங்க. சரி, வயரிங் எல்லாம் புரிஞ்சிருச்சு. ஆனா இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. நீங்க ஒரு ரோஜா பூவை பாக்குறீங்க. அதோட சிவப்பு நிறம் கண்ணுக்கு தெரியுது, வாசனை மூக்குக்கு எட்டுது. இது எல்லாம் மூளையில எலக்ட்ரிக்கல் சிக்னலா தான் போகுது. ஆனா அந்த ரோஜாவை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஃபீலிங் வருதுல்ல, அது எங்க இருந்து வருது? இதத்தான் தத்துவவியலாளர்கள் the hard problem of கான்ஷியஸ்னஸ்னு சொல்றாங்க. அதாவது ஒரு ரோபோட்டுக்கு சிவப்பு கலரை காட்டினா இது சிவப்பு, அலைநீளம் அறுநூற்றி ஐம்பது நானோமீட்டர்னு சொல்லும். ஆனா அதுக்கு அந்த சிவப்பை பார்த்தா எந்த உணர்வும் வராது. ஆனா நமக்கு வருதே. இந்த உணர்வு, அதாவது சப்ஜெக்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ், எப்படி ஜடப்பொருளான சதையிலிருந்து உருவாகுது? இதுதான் விடை தெரியாத புதிர். சரி, இப்போதைக்கு நம்ம கிட்ட இருக்கிற டெக்னாலஜியை வச்சு என்ன பண்ண முடியும்? ரெண்டு முக்கிய கருவிகள் இருக்கு. ஒன்னு fMRI. இது மூளையில ரத்த ஓட்டம் எங்க அதிகமாகுதோ அத படம் பிடிக்கும். உதாரணத்துக்கு நீங்க பயப்படும் போது மூளையில அமிக்டலாங்கிற பகுதி பளிச்சுன்னு எரியும். இது ஒரு கேமரா மாதிரி, ஆனா கொஞ்சம் ஸ்லோ. ரெண்டு EEG. இது தலையில தொப்பி மாதிரி மாட்டிப்பாங்க. இது மூளையோட மின்சார அலைகளை, அதாவது பிரெயின் வேவ்ஸை ரெக்கார்ட் பண்ணும். இது ரொம்ப வேகம், ஆனா மூளையோட ஆழத்துல என்ன நடக்குதுன்னு துல்லியமா சொல்லாது. ஆனா நண்பர்களே, இதெல்லாமே வெளியில இருந்து வேடிக்கை பார்க்கற மாதிரி தான். ஒரு கம்ப்யூட்டர் சூடாகிறத வச்சு அதுக்குள்ள என்ன சாஃப்ட்வேர் ஓடுதுன்னு கண்டுபிடிக்க முடியுமா? கஷ்டம்தானே? அது மாதிரி தான் இப்போதைய நிலைமை. இந்த உணர்வுகளை விளக்க விஞ்ஞானிகள் இரண்டு முக்கிய தியரிகளை முன்வைக்கிறாங்க. ஒன்னு குளோபல் ஒர்க் ஸ்பேஸ் தியரி. இத ஒரு நாடக மேடை மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க.
நம்ம மூளையில எத்தனையோ விஷயங்கள் நடந்தாலும் அந்த ஸ்பாட்லைட் வெளிச்சம் எதன் மேல படுதோ அதுதான் நமக்கு விழிப்புணர்வா தெரியுது, அதாவது கான்ஷியஸ்னஸா தெரியுது. இரண்டு, இன்டகிரேட்டட் இன்ஃபர்மேஷன் தியரி. இது கொஞ்சம் வேற மாதிரி. இது என்ன சொல்லுதுன்னா, மூளையோட தகவல்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு பின்னி பிணைஞ்சு இருக்கோ அங்க உணர்வு அதிகமாக இருக்கும். இதுக்கு ஃபை அப்படின்னு ஒரு அளவுகோல் கூட வச்சிருக்காங்க. சமீபத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல நடந்த ஒரு பெரிய ஆராய்ச்சியில இந்த ரெண்டு தியரியும் மோதுன. முடிவு என்ன தெரியுமா? ரெண்டுமே முழுமையான பதில் இல்ல. மூளை நம்ம நினைச்சதை விட ரொம்ப சிக்கலானது. இப்போ எதிர்காலத்துக்கு வருவோம். எலான் மஸ்கோட நியூராலிங்க் பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு சின்ன சிப்பை மூளையில வச்சு நினைச்சாலே கம்ப்யூட்டரை இயக்குற டெக்னாலஜி. இது வளர்ந்துச்சுன்னா ஒரு நாள் நம்ம நினைவுகளை பென்டிரைவ்ல காப்பி பண்ண முடியுமா? நம்ம உணர்வுகளை இன்டர்நெட்ல அப்லோட் பண்ணி சாகாவரம் பெற முடியுமா? கேட்கவே சிலிர்க்குதுல. ஆனா இதுல பெரிய ஆபத்தும் இருக்கு. நம்ம சிந்தனைகளை யாராவது ஹேக் பண்ணிட்டா நம்மளோட தனித்துவம், அதாவது பிரைவசி என்னாகும்? கடைசியா நம்ம மூளையை வரைபடமாக்க நம்ம நெருங்கிட்டோம். ஆனா மனசு அல்லது ஆன்மான்னு நம்ம சொல்ற அந்த உணர்வை மேப் பண்ண இன்னும் வெகு தூரம் போகணும். ஒருவேளை மூளையை புரிஞ்சிக்கிறது மூலமா நம்ம பிரபஞ்சத்தையே புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த பிரபஞ்சமே தன்னைத்தானே புரிஞ்சிக்க உருவாக்கின கருவிதான் மனித மூளை. உங்களுக்கு என்ன தோணுது? என்னைக்காவது ஒரு கம்ப்யூட்டருக்கு வலினா என்னன்னு புரியுமா? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசா மத்தவங்களும் தெரிஞ்சிக்க ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.